ஔவையார் அருளிய விநாயகர் அகவல். சீதக்களப செந்தாமரைப்பூ பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணமருங்கில் வளந்தழகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிக்கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொழி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே திருந்திய முதல் எழுத்தம் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தெனக்கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே ஓட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலந்தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை நினிதெனக்கருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருத்தில் கடிந்து தலமுறு நான்கும் தந்தெனக்கருளி மலமுறு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலங்கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையிற் கழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தரித்தே அமுத நிலையும் ஆதித்த இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் இரட்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முகந்தூலமும் சதுர்முக சூக்ஷமும் எண்முகமாக இனிதெனக்கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையம் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக்கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே வாக்கும் மனமும் இல்லாம நூலையும் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வழி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்றே கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரங்கப்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா வினைக்கழல் சரணே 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 சரணே. விநாயகர் அகவல்.